கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாடல்களும் கீர்த்தனைகளும் நம் வாழ்க்கையை மாற்றும் வல்லமை உடையவைகள். நாம் கர்த்தரை பாடும் பொழுது அது நம் உள் மனிதனை, ஆவிக்குரிய மனிதனை புதிதாய் மாற்றுகிறது. அது குணமாக்குகிறது. நமக்குள்ள இன்னர் வூண்ட்ஸ், காயங்களை அது ஆற்றுகிறது. மிஞ்சுகிற கோபத்தை அடக்குகிறது. ஞானமான தீர்மானங்களை அது எடுக்க உதவுகிறது. இந்த பாடல்கள் உடைந்தவரையும் நோயாளிகளையும் சுகமாக்குகிறது. நம் உடலை கிறிஸ்துவின் ஆலயமாக மறுரூபமாக்குகிறது. மேலும் ஆவியின் கனிகளை விளையச் செய்கிறது. எபேசியர் 5:19-20 சொல்லப்படுகிறது, நாம் எப்பொழுதும் நம் இருதயத்திலே கர்த்தரை பாடி எல்லாவற்றிற்கும் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று. சங்கீதம் 32:7 சொல்கிறது, இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்கிறது. ஆம், ஆகையால் சகோதர சகோதரிகளே, நிறுத்தாமல் பாடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு ஸ்தோத்திர ஆலயமாய் மாறும். உங்களுடைய வாழ்க்கை கிருபையின் கருவூலமாய் மாறும். ஆவிக்குரிய உறைவிடமாய் மாறும். நிறைய விசுவாச பாடல்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, அபிஷேக ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கிறவன், உம்மையே நம்புகிறவன் என்ற பாடல்கள். ரத்தமே சிந்தப்பட்ட ரத்தமே, விலையேறப்பெற்ற ரத்தமே, இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இது இனி எதுவும் அணுகாது. இந்த மாதிரி அநேகமான பாடல்கள். என் தேவனால் நான் உயர்வேன், என் தேவனால் பெருகுவேன், இந்த மாதிரி பாடல்கள் உங்க வாயில முணுமுணுத்தே அந்த நாள் ஃபுல்லா இருக்கிறப்போ உங்களுடைய ஆவிக்குரிய மனிதன் நீங்க தூங்குனாலும் முழிச்சிருந்து அதை பாடிக்கிட்டே இருப்பான். நீங்க தூங்குனாலும் நீங்க உங்க ஆவிக்குரிய மனிதனை விழித்துக் கொண்டு ஜெபிச்சுக்கிட்டே இருப்பான். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபினான்ஸ்ல உங்க சுற்றி இருக்கிற எல்லா வாழ்க்கையிலும் ஏற்படும். கிறிஸ்து தாமே உங்களுக்கு வெளிச்சத்தை தந்தருளி உங்கள் வாயிலை தேவனை துதிக்கும் பாடல்களால் நிரப்புவாராக. ஆமென். Thank you. God bless you.